அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுய இன்பம், மாஸ்டர்பேஷன், இதை வந்து அதிகமாக இந்த விஷயத்தை வந்து நம்ம ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். இது என்ன விஷயம், இது என்ன செயல்? சில பேர் அது மக்ரு சொல்கிறாங்க. எப்படி அது மக்ரு ஆகும்? ஒரு பெண்ணை நிர்வாணமாக நீங்கள் காணக்கூடிய அந்த காட்சி, அதை கண்டு உங்களை நீங்கள் இன்பப்படுத்திக் கொள்ளக்கூடிய அந்த விஷயம் எப்படி மக்ருவாக முடியும்? அது ஹராம் இல்லையா? ஒரு அந்நிய பெண்ணை பார்ப்பது ஹராமா இல்லையா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கா, ஆணோ பெண்ணோ, ஆண்களோ இல்லை பெண்களோ, நீங்கள் வந்து உங்கள் கற்பை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனைவியிடம் நீங்கள் கற்போடு இருங்கள், உங்கள் கணவனிடம் நீங்கள் கற்போடு இருங்கள், அவர்களுக்கு உண்மையாக இருங்கள் தானே விசுவாசம் சொல்லியிருக்காங்க. குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த boy friend girl friend culture நிறைய நம்ம பார்த்துட்டோம். கால நேரத்தில் அவங்களுக்கு ஒரு திருமணம் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நிறைய பேர் இதுலேருந்து தப்பிச்சிக்கலாம். இந்த மாஸ்டர்பேஷன் திருமணத்துக்கு அப்புறமும் அவங்க மாஸ்டர்பேஷன் பண்ணுறாங்க, சுயமம் பண்ணுறாங்க, அவங்கள நல்லா தான் காப்பாற்றணும். இதில் ஒரு பெரிய பாவத்தோட ஒரு ஸ்டார்டிங் தான் இந்த சுய இன்பம். நீங்கள் தொழுவாளியாக இருப்பீங்க, நீங்கள் வந்து நல்லா அல்லாஹ்க்கு இபாதத்து செஞ்சிட்டு இருப்பீங்க, ஆனால் தனிமையில் வந்துட்டு அல்லாஹ்வை மறந்துடுவீங்க. அல்லாஹ் சொல்கிறா, என்னோட அடியார்கள், என்னோட இறைநேசர்கள், என்னோட அடியான் என்னை தனிமையில் என்னை நினைவு கூறுவான். அதுதானே லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹோட ஒரு பேசிக்கான விஷயமே அதுதானே. எந்நேரமும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டு இருக்கிறான் என்ற எண்ணத்தை கொண்டு வரதானே உண்மையான மூமினோட ஒரு சிறந்ததாக இருக்கும், ஒரு முஸ்லீமோட சிறந்ததாக இருக்கும். அந்த தக்குவா, அந்த பயம். இந்த விஷயத்த நான் ஓப்பனாகவே வைக்கிறேன். இந்த சுய இன்பம் நீங்கள் பண்ணுறது உங்கள் தாய் முன்னாடியோ, இல்லை உங்கள் தந்தை முன்னாடியோ, இல்லை உங்கள் மனைவி முன்னாடியோ, இல்லை உங்கள் சகோதரி முன்னாடியோ நீங்கள் செய்வீங்களா? செய்ய மாட்டோம். ஒரு அறைக்குள்ளே உட்காந்துட்டு இருப்போம், லைட்லாம் ஆஃப் பண்ணி கதவெல்லாம் மூடிட்டு இருப்போம், யாரும் என்ன பார்க்கலன்ற மைண்ட் செட்டில் ஓடிட்டுருக்கோம். யாராச்சும் வர சத்திரம் கேட்டால் உடனே நம்ம அதை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே வந்து நம்ம அதை மாற்றிடுறோம். ஆனால் நம்ம பயப்படுறது அல்லாவோட படைப்புக்கு பயப்படுறத தவிர அல்லாவை பயப்பட மாட்டேங்கிறோம். 24 மணி நேரமும் அல்லாஹ் என்னை பார்த்துட்டு இருக்கான்ற ஒரு நம்பிக்கை கொண்டு வருமா, கொண்டு வரக்கூடாது. அப்படி கொண்டு வந்தீங்கன்னா இந்த சுயன்பம் நீங்கள் இந்த மாஸ்டர்பேஷன் பண்ணுவீங்களா, பண்ண மாட்டீங்களா? சரி, மாஸ்டர்பேஷன்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 அதில் நீங்கள் ரொம்ப ஈடுபாடாக போயிட்டீங்கன்னா வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். இல்லைன்னா நோன்பு வைக்க சொல்லியிருக்காங்க நபிஸ்லாசம் சொல்லியிருக்காங்க, நோன்பு வைங்க. உங்களுக்கு மாஸ்டர்பேஷன் சுயன்பம் தோணுதுன்னா நோன்பு வைங்க.
இப்போ வந்து ஒரு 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 குறிப்பான ஒரு ஒரு வயதை சொல்லியிருக்காங்க. 20-30 வயசுல கல்யாணம் பண்ணிக்கப்பா, அவனோட தாக்கத்தெல்லாம் போயிடும், அவனோட இளமையெல்லாம் போயிடும். அந்த இளமையிலெல்லாம் அவன் ஹராம் செஞ்சிட்டு இருப்பான், சுய இன்பம் பண்ணிட்டு இருப்பான், மாஸ்டர்பேஷன் பண்ணிட்டு இருப்பான். அப்போ எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பொண்ணு மேலே ஒரு பொண்ணு தலையில கட்டி வச்சிருவாங்க. அங்கேருந்து ஆரம்பிக்கும் பிள்ளைன்னு இந்த ஃபெர்டிலிட்டிலாம் அங்கேருந்து ஆரம்பிக்குது. ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு. நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த காட்சி பார்த்தீங்கன்னா அது இன்னொரு ஒரு தாயாக இருப்பா, உன்னோட இன்னொரு ஒரு தாயாக இருப்பா, உன்னோட சகோதரியாக இருப்பா, இன்னொருத்தரோட மனைவியாக இருப்பான்றது நீங்கள் மைண்ட் செட்டில் கொண்டு வரணும். அதையும் கொண்டு வர மாட்டேங்கிறீங்க. நபிசுல்லாசன் காலத்தில் சாவிகார எனக்கு விபச்சாரம் பண்ணணும், எனக்கு ரொம்ப விருப்பமாக இருக்குது, இதுக்கு வந்து உங்கள் சட்டத்தில் இடம் இருக்குதா, இது நீங்கள் அனுமதி வேணும், இதுக்கு ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது நபிசுல்லாசன் சொன்னாங்க, உன் தாயிடம் நீ விபச்சாரம் செய்வியா, உன் சகோதரியிடம் நீ விபச்சாரம் செய்வியா அப்படின்னு கேட்டால் முடியாது, அப்போலாம் எதுவும் முடியாது, அவங்கக்கிட்ட விபச்சாரம் பண்ணிட்டு நீ வேணா விபச்சாரம் போய் பண்ணிக்கோ, அவளும் ஒரு ஒரு இன்னொருத்தரோட தாய் தான், அவளும் இன்னொருத்தரோட சகோதரி தானே இல்லையா? நீங்கள் நாளை மறுமை நாளில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து நல்ல செயல்களும் நல்ல அமல்களும் கொண்டு போய் அல்லாஹ்ட்ட நிப்பாட்டும் போது அல்லாஹ் உங்கள் முகத்தை தூக்கி அடிச்சிருவான். ஒரு விஷயம், இந்த சுய இன்பம் மாஸ்டர்பேஷன், தனிமையில் அல்லாஹ்வை நினைவு கூறுவது தான். ஒரு இப்போ 4 பேர் முன்னாடி அல்லாஹ் 5 பேர் தொழுவாளிப்பா அப்படின்னு இருக்கிறது வந்து முனாஃபிக்கினோட வேலை. 4 பேர் நல்லா பயன் செய்வாங்க, நல்லா சொல்லுவாங்க, நல்லா பேசுவாங்க. ஆனால் தனிமைன்னு வந்துட்டு அல்லாஹ்வை மறந்துடுவாங்க. அல்லாஹ்வை தனிமையில் நினைவு கூறுவது, அல்லாஹ் மறைத்து வைக்கின்ற அனைத்து மீதும் ஈமான் கொள்வது, ஹவர் ஒரு மறைவானவற்றை, இது எல்லாத்தையுமே ஈமான் கொள்வது, இதுதான் உண்மையான வந்து அல்லாஹ்வோட தக்குவா. மறைவானவற்றை நம்புவது, தனிமையில் நினைவு கூறுவது. ஆணை ஒரு ஆணை விரும்புகிறான், ஒரு பெண்ணு ஒரு பெண்ணை விரும்புகிறான். இதெல்லாம் வந்து ஒரு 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 கட்டத்துக்கு மேலே இது வந்து அனுமதிக்கிறாங்க நிறைய நிறைய நாடுகளில். ஒரு ஆணை ஒரு ஆணை விரும்புவது, ஒரு பெண்ணை ஒரு பெண்ணை விரும்புவது, ஒரு ஆணை ஒரு ஆணை விரும்பும்போது அவனோட மனைவியை அதில் கூட சேர்ந்து அதை அந்த விஷயத்தை ஈடுபடுத்துறது மிகப்பெரிய ஹராம் இல்லையா? இது ஒரு அந்நிய ஆணிடம் நீங்கள் தவறான முறையில் பார்த்து கொள்வது கண்டிப்பாக. அது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த பெண்மணி அவங்க வந்து ரொம்ப அவங்கள இது பண்ணும்போது, அவங்கள வற்புறுத்தும் போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை நினைவு கூர்னாங்களா இல்லையா?
அல்லாஹ் என்னை பார்த்துட்டு இருக்கான், அல்லாஹ் வந்து என்னை பாதுகாக்கட்டும், இந்த உங்ககிட்ட இருந்து அல்லாஹ் என்னை பாதுகாப்பு தேடுகிறேன்னு சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா இல்லையா? உங்கள் பார்வைகளை முதல்ல தாழ்த்தி கொள்ளுங்கள். ஒரு அந்நிய ஆணையை பார்க்கும்போது அல்லாஹ் அவுசுபிக்கின் ஃபித்னத்து நிஷா. பள்ளி பருவத்திலே கல்லூரி பருவத்திலே அதிகமான மாணவர்கள் மாணவிகள் இதில் ரொம்ப அடிமையாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்கள பார்வையை தாழ்த்தி கொள்வதில்லை. கவர்ச்சியான விஷயத்தை அவர்கள் பார்க்கிறார்கள். அதை வந்து அதை நேரடியாக அடைய முடியாத காரணத்தினால் அது சுய இன்பத்தில் மாறுது, மாஸ்டர்பேஷன். என்னால் நேரடியாக போய் காசு கொடுத்து என்னால் வந்து விபச்சாரம் ஜினா பண்ண முடியல, அதனால் நான் வீட்டிலே பண்ணிக்கிறேன். வீட்டில் மொபைல் ஃபோன் இருக்குது, பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாருக்குமே தெரியாது. நாளைக்கு எல்லாமே ப்ரூஃபாக உங்களுக்கு உங்களோட மறுமை நிலையில் காண்பிக்கப்படும்.